வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை அரசு துறைக்குள் அடுத்த சுனாமி வரும், அரசு எச்சரிக்கை. அம்பலமாக போகும் ஊழல் மோசடிகள் மீண்டும் அரசிடம் சிக்கிய 5 முன்னாள் அமைச்சர்கள். How pay app அறிமுகம், அரச கொடுப்பனவுகள் அனைத்தும் டிஜிட்டல் மயம். பொருத்தமான சூழலை அனைவருக்கும் கொடுப்பதே அரசாங்கத்தின் இலக்கு, பிரதமர் தெரிவிப்பு. இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இனிமேல் பேச்சுவார்த்தை இல்லை, அமைச்சர் சந்திரசேகரன் கருத்து. இலங்கை கடலில் மிதந்து வந்த ஆளில்லா விமானம் வெளியானது புதிய தகவல். அரசாங்கத்தின் எதிர்காலம் கேள்விக்குறியில் ரஞ்சித் மத்தும பண்டார கருத்து. மஹிந்தவிற்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலில்லை, அரசாங்கம் உறுதி. ராணுவம் காடுகளில் முகாம் அமைக்கலாம், மேய்ச்சல் தரைக்கு அனுமதியில்லை, மக்கள் விசனம். வெடுக்குநாரி மலையில் தமிழர்களின் நிம்மதியான வழிபாட்டுக்குரிய வழிவகைகள் ஏற்படுத்துங்கள், ரவிகரன் எம்பி கோரிக்கை. பாரிஸ் நோக்கி பயணித்த விமானத்திற்குள் உயிரிழந்த இலங்கை பெண். எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். அரசு துறையை இலக்கு வைத்து அடுத்த மக்கள் சுனாமி அலை அடிக்க உள்ளதாக அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஊழல்களுடன் செயற்படுகின்ற அரசு அதிகாரிகளுக்கு விவசாய அமைச்சர் KD Lalkant இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு ஒரு பொது தினத்தை ஒதுக்கிய போது 50% மக்கள் அரசாங்க அதிகாரிகளின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அரசு அதிகாரிகள் எவ்வாறு கோப்புகளை மறைக்கின்றார்கள், எப்படி லஞ்சம் பெற்று வேலை பெறுகின்றார்கள் என்பது தொடர்பில் மக்கள் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். அதன்படி இவ்வாறு வேலை செய்யும் உத்தியோகத்தர்களின் பட்டியல் தன்னிடம் இருப்பதாக அவர் கூறியுள்ளார். மக்கள் சுனாமியால் மோசமான அரசியலை துடை தெரிந்தது போல அடுத்த சுனாமி அரசு துறைக்கு வரும் என்று குறிப்பிட்ட அமைச்சர் அந்த சுனாமியை தன்னால் உருவாக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய 5 முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக கொழும்பு தகவல்கள் கூறுகின்றன. குறித்த 5 பேர் தொடர்பில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக அரசாங்க தகவல்களை மேற்கோள் காட்டி இந்த தகவல் வெளியாகியிருக்கின்றது. அத்தோடு முன்னாள் அமைச்சர்கள் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் மீளப் பெறப்பட்டு நீதிமன்றில் நிராகரிக்கப்பட்ட பல வழக்குகளை மீள விசாரணை செய்வதற்கான நடவடிக்கைகளை உரிய சட்டப்பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த வழக்குகள் நிராகரிக்கப்பட காரணம் தொடர்பான காரணிகள் குறித்தும் இந்த நாட்களில் விசாரிக்கப்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது. இதேவேளை நிதி குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் குழு தொடர்பான தகவல்களை பல்வேறு குழுக்களின் ஊடாக தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. அரசு நிறுவனங்களுக்கு செலுத்தப்படும் அனைத்து கொடுப்பனவுகளும் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட உள்ளதாக பிரதி அமைச்சர் ஏரங்க வீரரட்ன தெரிவித்துள்ளார். டிஜிட்டல் பணப்பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு சிறப்பு திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பணத்தை பயன்படுத்தி செலுத்தப்படுகின்ற கொடுப்பனவுகள் மோசடி மற்றும் ஊழலை அதிகரிப்பதற்கும் பணம் செலுத்தும் செயல்பாட்டில் திறமையின்மைக்கும் வழிவகுக்கின்றது. அதனால் அரசு நிறுவனங்கள் அனைத்தும் டிஜிட்டல் மயப்படுத்தப்பட உள்ளதாகவும் அரசு நிறுவனங்களுக்கு வழங்கப்படுகின்ற அனைத்து கொடுப்பனவுகளையும் டிஜிட்டல் மயமாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த மாற்றத்தை எளிதாக்கும் வகையில் கவர்மெண்ட் பே மொபைல் அப்ளிகேஷன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே 16 அரசு நிறுவனங்கள் இந்த அப்ளிகேஷனில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றன. ஏனைய நிறுவனங்கள் ஜனவரி முதல் இணைக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த முன்முயற்சியானது அரசாங்கம் பணம் முழுவதையும் டிஜிட்டல் மயமாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதனால் பொதுச் சேவைகளின் செயல்திறன் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எந்தவொரு பேதங்களுமின்றி மகிழ்ச்சியான பண்புமிக்க வாழ்க்கையை வாழ்வதற்கு பொருத்தமான சூழலை அனைவருக்கும் பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் இலக்கு என்று பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை கட்டியெழுப்பும் நோக்கில் 22 பில்லியன் ரூபாய் சீன நிதியுதவியின் கீழ் இலங்கைக்கு பெற்றுக் கொடுக்கப்படுகின்ற வீடமைப்பு திட்டத்தின் முதற்கட்டத்திற்கான ஆரம்ப நிகழ்வு மொரட்டுவை பிடரிவத்த பகுதியில் நேற்று இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். சீன நிதியுதவியின் கீழ் 1996 வீடுகளை நிர்மாணிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளதுடன் மொரட்டுவை பிடரிவத்த பகுதியில் முன்னெடுக்கப்படுகின்ற திட்டத்தின் ஊடாக குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கென்று 575 வீடுகள் மற்றும் கொட்டாவ பகுதியில் நிர்மாணிப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள வீடமைப்பு திட்டத்தின் ஊடாக 108 வீடுகள் மூத்த கலைஞர்களுக்கு வழங்கப்படவுள்ளன. இந்த வீடமைப்பு திட்டத்தினை இலங்கைக்கு பெற்றுக் கொடுத்ததை முன்னிட்டு நாம் சீன அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவிக்கின்றோம். வீடு என்பது குடும்பத்திற்கு நபருக்கு அரவணைப்பை வழங்கும் ஒரு இடமாகும். பிரஜை என்ற அடிப்படையில் கிடைக்க வேண்டிய நல்லதொரு வாழ்க்கைக்கும் பண்புமிக்க வாழ்க்கைக்கும் பாதுகாப்பை வழங்கக்கூடிய ஒரு இடமாகும். வீடு மாத்திரமல்ல, பலமிக்க குடும்பம் சமூகத்தை கட்டியெழுப்புவதும் அரசிற்கு அவசியமானது. விசேடமாக பெண்கள் மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்பு, அவர்களின் தேவைகளுக்கு கிடைக்கும் சந்தர்ப்பம் மிகவும் முக்கியமானது. புறநகர் பகுதியில் வசிக்கும் குறைந்த வருமானம் பெறுவோர் மிகவும் நெருக்கடி நிறைந்த வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். அதேபோல் வீடு ஒன்று இல்லாததால் சிலர் மிகவும் பாதுகாப்பற்ற வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். இவர்கள் அனைவருக்கும் இன, மத, பாலின, சமூகத்தன்மை உள்ளிட்ட எந்தவொரு பாகுபாடும் இன்றி மகிழ்ச்சியான பண்புமிக்க வாழ்க்கையை வாழ்வதற்கு பொருத்தமான சூழலை அனைவருக்கும் பெற்றுக் கொடுப்பதே அரசாங்கத்தின் இலக்கு என்று அவர் தெரிவித்தார்.
வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானம் ஒன்று திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்டதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. விமான எதிர்ப்பு பயிற்சிகளுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஆளில்லா விமானமே மீட்கப்பட்டதாக விமானப்படை பேச்சாளர் ஏரண்ட ஹீகனகே தெரிவித்துள்ளார். இந்த விமானம் ஆளில்லா விமானம் என்பதுடன் இந்த வகை விமானம் 2020ஆம் ஆண்டிலேயே கண்டுபிடிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். இதுபோன்ற விமானங்கள் இந்திய விமானப்படையின் பயிற்சி அமர்வுகளில் இலக்குகளாக பயன்படுத்தப்படுவதுடன் விமானம் சேதமடையவில்லை என்றும் வெடிபொருட்கள் அதில் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இந்த ஆளில்லா விமானம் உள்நாட்டில் தயாரிக்கப்படவில்லை என்பது ஆரம்பகட்ட விசாரணைகளின் போது தெரியவந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். இந்த ஆளில்லா விமானம் இலங்கையின் முப்படைகளுக்கு சொந்தமானது என்று குறிப்பிட்டுள்ள அவர் ஆளில்லா விமான பயிற்சியின் போது தவறுதலாக இலங்கையின் கடற்பரப்பில் தரையிறங்கி இருக்கலாம் என்றும் குறிப்பிட்டார். வவுனியாவில் பெரும் காடுகளில் ஏக்கர் கணக்கான காணிகளில் இராணுவ முகாம் அமைந்துள்ளது. ஆனால் கால்நடைகளுக்கான மேல்ச்சித்தரை அமைப்பதில் மாத்திரம் திணைக்களங்கள் அக்கறை இல்லாமல் செயற்படுவதாக வவுனியா ஒருங்கிணைப்பு குழுவில் சுட்டிக்காட்டப்பட்டது. வவுனியா பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் உபாலி சமரசிங்க தலைமையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போதே வவுனியாவில் மேய்ச்சல் தரை இல்லாமல் கால்நடை வளர்ப்பில் ஈடுபடுவோர் பல்வேறு இடர்பாடுகளை எதிர்கொள்வதாக கவலை தெரிவித்தனர். மழை காலங்களில் அதன் நிலைமை மேலும் மோசமடைவதுடன் பால் உற்பத்தியும் வீழ்ச்சியடையும் நிலை காணப்படுவதாக சுட்டிக்காட்டினர். ராணுவம் பெருங்காடுகளில் பல ஏக்கர் கணக்கான காணிகளை பிடித்து முகாம் அமைத்துள்ளது. ஆனால் நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் தரை வழங்குவதில் அதிகாரிகள் பின்னடிப்பதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தினர். வவுனியா வடக்கு ஒலுமடு வெடுக்குநாரிமலை ஆதிசிவன் ஆலயத்தில் தமிழ் மக்கள் நிம்மதியான முறையில் வழிபடுவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கு பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார்.
அந்த ஆலயத்துக்கு செல்வதற்கான பிரதான வீதி உண்மையில் நான் பல தடவை போயிருக்கிறேன். அந்த வீதி சீராக அறவே இல்லை. ஒரு சமூகம் இல்லை, பல பேர் அந்த ஆலயத்துக்கு சென்று வணங்கி வருவது. அந்த வீதி உண்மையிலே முன்னைய ஆட்சி காலத்தில் கவனிக்கப்படையில, இந்த ஆட்சி காலத்தில் கவனிக்கப்படணும்ன்றது என்ற தயவான வேண்டுகோள். அந்த ஆலயத்துக்கு போன முறை நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். நானும் அந்த இடத்த நின்று நான் இங்கே போன சிவராத்திரி அன்று தண்ணி குடிக்க முடியாத நிலைமையில அங்கே இருந்த பக்தர்கள் கஷ்டப்பட்டது, தண்ணி மறைக்கப்பட்டது. இங்கே இருந்து நான் அங்கே நின்றேன். நான் கூட குளத்து தண்ணியாக குடிச்சேன். அதில் குளம்னா குளம் அது சீரான குளமாக இல்லை. அந்த குளத்தில் இருந்த தண்ணியை தான் காலையில இருந்து அங்கே போன மக்கள், பின்னேரம் மட்டும் இருந்த மக்கள் தண்ணி விடாயில தண்ணி வராமல் அந்த குளத்து தண்ணியை தான் குடித்தது. என்ன மாதிரியோ இல்லையா இருக்கிற உயிரோட அது வேறு. ஆனால் உண்டு இந்த பாகுபாடுகள் நீக்கப்படணும். வனவள திணைக்களத்தில் இந்த ஆலயத்தின் பகுதி இருக்கண்டி இப்போ அந்த மக்கள் சொல்லுது, ஏனப்பா இது நடுத எல்லாத்தையும் பிடிச்சி பிடிச்சி எங்களோட தனி குடியிருப்பு காணியை மட்டும் விட்டால் நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் கும்பிடுறோம் இல்லையா? நாங்கள் விளையாடுறோம் இல்லையா? அப்போ நாங்கள் பயிர் செய்கிறோம் இல்லையா? நாங்கள் சிறுதானியம் செய்கிறோம் இல்லையா? எல்லா காணியையும் நீங்கள் பிடிச்சி கொண்டு வந்தால் நாங்கள் என்ன செய்கிறது? தனியாக இருப்பிடத்திலிருந்து என்ன செய்கிறது?
எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் இணைத்து அரசாங்கத்தின் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக போராடுவோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். 2001ஆம் ஆண்டு நாம் அமைத்த அரசாங்கம் 2004ஆம் ஆண்டில் வீழ்ந்தது. கோட்டபாய அரசாங்கம் 3 வருடங்களுக்குள் வீட்டுக்கு செல்ல நேரிட்டது. எதிர்காலம் எவ்வாறு இருக்கும் என்பதை கணிக்க முடியாது. எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் இணைத்து அரசாங்கத்தின் மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிராக போராடுவோம் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அரச புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது ஆளில்லா விமான ட்ரோன் தாக்குதல் நடத்தப்படும் என்ற அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சட்டத்தரணி சுனில் வெட்டகல தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு ISIS தீவிரவாதிகளின் மற்றும் விடுதலை புலிகளிடமிருந்து மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் சட்டத்தரணிகள் சங்கத்தின் உபதலைவர் மனோஜ் கமகே அண்மையில் தெரிவித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதியமைச்சர் சுனில் வட்டகல இதுபற்றி கூறுகையில், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மீது தாக்குதல் நடத்தப்படுவதற்கான எந்தவிதமான அச்சுறுத்தலும் இல்லை என்றும் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்கள் மேற்கொள்ளப்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வடக்கு மாகாணத்தில் கல்விப்புலத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய இடமாற்றங்கள் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பிரதிநிதிகள் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்களை நேற்று ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினர். 2017ஆம் ஆண்டு வடக்கு மாகாணத்தில் யாழ் மாவட்டம் தவிர்ந்த ஏனைய 4 மாவட்டங்களுக்கும் முதல் நியமனம் கிடைத்த ஆசிரியர்கள் யாழ் மாவட்டத்திற்கு இடமாற்றத்திற்கு விண்ணப்பித்திருக்கின்ற நிலையில் அந்த இடமாற்றங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான விடயம் தொடர்பில் இலங்கை ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் வடக்கு மாகாண ஆளுநர், வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், வடக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் ஆகியோருடன் கலந்துரையாடினர். மேலும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற விசாரணைகளின் முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் அதில் தலையீடுகள் இருக்கின்றன என்றும் ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் ஆளுநருக்கு சுட்டிக்காட்டினர். இந்நிலையில் வடக்கு மாகாணத்தில் பாடசாலைகளில் கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் இடமாற்றம் தொடர்பில் பாரிய இழுபறிகள் இடம்பெறுவதாகவும் கல்வி அமைச்சிலும் கல்வி திணைக்களங்களிலும் பாரிய ஊழல் மோசடிகள் இடம்பெறுவதாக இலங்கை ஆசிரியர் சங்க பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்தார்.
வடமாகாணத்தில் விசேஷமாக ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்கள், பொதுவாக கல்வி சமூகம் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் சம்பந்தமாக இலங்கை ஆசிரியர் சங்கம் இன்று நாங்கள் ஆளுநரும் விசேஷமாக கல்வி அமைச்சின் செயலாளர், மாகாண கல்வி பணிப்பாளர் உட்பட அதிகாரிகளோடு தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. விசேஷமாக நாங்கள் கூறின காரணம் வந்து எங்களுக்கு தெரியும், தற்போது வடமாகாணத்தில் கஷ்ட பிரதேசங்களில் சேவை செஞ்ச ஆசிரியர்கள் 783 பேருக்கு மேலே இடமாற்றம் கேட்டிருக்கிறாங்க. ஆனாலும் அதுக்கான பதிலீடுகளுக்கான ஒரு தயாரும் வடமாகாணத்தில் இல்லை. ஏன்னா வந்து அவங்களோட இடமாற்றம் வந்து அவங்க சிலவங்க 5 வருஷம், 6 வருஷம், 8 வருஷம் இப்படி அவங்களோட சேவை காலம் நிபந்தனையோடு தான் போயிருக்கிறாங்க. அவங்களோட சேவை காலம் முடிஞ்சு அவங்களுக்கு இப்போ வர்றதுக்கான இடமாற்ற சபைகளில் தீர்மானம் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பதிலீடுகள் இல்லாத ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குது. இப்போ பதிலீடுன்னு சொல்லி இந்த ஆசிரியர்கள் இடமாற்றத்தை இன்னும் பிற்போடுறதா இருந்தால் அவங்களுக்கு பெரிய ஒரு அநீதி நடக்குது. அதனால இந்த பதிலீடுக்கு என்ன செய்கிறாங்கிற காரணம் தான் எங்களுக்கு கோரிக்கையாக இருந்துச்சு. காலேஜ் ஆஃப் எஜுகேஷனில் வர்ற டீச்சர்ஸ்மாக இருக்கிறாங்க, மாகாணத்தில் இருக்கிற டீச்சர்ஸ்மாக இருக்கிறாங்க, எப்படி அது செய்கிறது, பதிலீடு எப்படி செய்கிறது நாங்கள் கேட்டோம். அதோடு கடந்த காலம் நியமனம் வழங்கக்குள்ள முறையாக அந்த நியமனங்கள் வழங்காதே நாங்கள் சுட்டி காட்டணும். இல்லை வந்து சில நியமனங்கள் விசேஷமாக இதுக்கு முதல் நடந்த நியமனங்கள் முறையாக அந்த பிளேஸ்மெண்ட் செய்யாத ஒரு பிரச்சனையால தான் அந்த பிரச்சனை உருவாகி இருக்குது. அதுக்கு ஒரு தீர்வு வழங்க வேணுங்கிறது.
இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையே இனிமேல் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறாது என்று கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
பேச்சுவார்த்தை கிடையாது. இதில் பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சு, பேச்சுவார்த்தை முடிஞ்சுது. பேச்சுவார்த்தை இல்லை, யாரோட இனி பேச்சுவார்த்தை இல்லை. அதாவது பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இப்பொழுது மீன்பிடி அமைச்சில் இருக்கின்ற அதிகாரிகளும் இந்தியாவில் இருக்கின்ற அதிகாரிகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றன. அந்த பேச்சுவார்த்தைகள் தொடரும். அது டெக்னிக்கல் ரீதியான பிரச்சனைகள், தொழில்நுட்ப ரீதியான பிரச்சனைகள், பல்வேறு விதமான பிரச்சனைகள். ஆனால் வேறு விதமான மனிதாபிமான உதவிகளை நாடுவதோ கொடுப்பதோ வாங்குவது தொடர்பான அப்படி ஒரு பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் செல்ல போவதில் இதுதான் எங்களுடைய மனிதாபிமான நடவடிக்கை என்று நாங்கள் கூறுகிறோம்.
தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களான வைத்திய கலாநிதி ஸ்ரீ பவானந்தராஜா, ஜியானந்தமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் தீவக பகுதிகளுக்கு நேற்று விஜயம் செய்து நிலைமைகளை ஆராய்ந்தனர். அனலைதீவு, மண்டைதீவு மற்றும் வேலணை ஆகிய தீவுகளுக்கு சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கு அரசு அதிகாரிகள் மற்றும் மக்களோடு கலந்துரையாடி குறைபாடுகளை கேட்டறிந்தனர். யாழ்ப்பாணம் மாவட்ட பண்பாட்டு விழா அரியாலை மகா மாரியம்மன் மண்டபத்தில் நேற்று வெகு சிறப்பாக இடம்பெற்றது. இதன்போது கலை பண்பாட்டு நிகழ்வுகளுடன் விருந்தினர்கள் நிகழ்வு மண்டபத்திற்கு ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். இதன்போது இளங்கலைஞர் விருது மற்றும் யாழ்முத்து விருது வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
டோஹாவிலிருந்து பிரான்சின் பாரிஸ் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த விமானத்தில் திடீரென்று சுவீனமடைந்த இலங்கை பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். பிரான்சில் தங்கியிருந்த 81 வயதுடைய இலங்கை பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்தார். கட்டார் ஏர்வேஸ் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான விமானத்தில் பயணித்த மேற்படி பெண்ணுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. இதனையடுத்து ஈராக்கில் உள்ள ஏர்ஃபீல்ட் சர்வதேச விமான நிலையத்திற்கு விமானம் அவசரமாக தரையிறங்கியது. முன் அறிவிப்புகளின்படி மருத்துவ குழுக்களும் விமான நிலையத்திற்கு வரவழைக்கப்பட்டன. மேலும் உடலை பிரான்சுக்கு கொண்டு செல்ல தேவையான ஏற்பாடுகள் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.